இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கான ஒரு பதிவை பார்க்க போகிறோம். இப்போ பெண்களுக்கு வந்து நிறைய மாதவிடாய் பிரச்சனைகள், அதாவது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கர்ப்பப்பை பிரச்சனைகள், கர்ப்பப்பை வந்து வீக்கமாக இருக்குது, குழந்தை இல்லை, குழந்தையின்மை, அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இர்ரெகுலர் பீரியட்ஸு, அப்புறம் வந்து P C O D, P C O S, hormonal disorder, hormonal பிரச்சனை இருக்குது, நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்து இருக்குது இல்லையா? இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி, எல்லாமே ரொம்ப ஈஸியான தீர்வு நமக்கு உண்டு, நம்மக்கிட்டேயே இருக்குது. முதல்ல இதுக்கு நீங்கள் சரி பண்ண வேண்டிய பிரச்சனைகள், பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகளுக்கு என்ன வந்து சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துவர்ப்பு சுவை மெயின். உடம்புல வந்து பார்த்திங்கன்னா துவர்ப்பு சுவை கரெக்டாக நம்ம வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கோம். டெய்லி வந்து இன்றைக்கி நம்ம யாருமே கசப்பும் துவர்ப்பும் சாப்பிட்றதே கிடையாது. பெண்களுக்கு வந்து கர்ப்பப்பையை வந்து நல்லா பலப்படுத்துறதுக்கு துவர்ப்பு சுவை ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து கசப்பு சுவை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா உடம்பு வந்து நல்லா உறுதியாகும், பலம் வந்து வர்றது கசப்பு சுவை. ரொம்ப முக்கியமானது புளிப்பு சுவையை நீக்கணும். புளிப்பு சுவை இல்லாமல் காரம் கம்மியாக சாப்பிட்டுக்கிட்டு உப்பு கம்மியாக சாப்பிட்டு வந்தீங்கனாலே இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே நிரந்தர தீர்வு காணலாம். நம்ம மேலே சொல்ல போகிற சில குறிப்புகளை நீங்கள் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. அற்புதமான உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வந்து இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. வெந்தயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல ரத்தத்தில் வந்து ஏதாவது கிருமிகள் இருந்தாலும் அழிச்சிரும். அதுக்கப்புறம் வந்து ரத்தத்தில் நல்ல ரத்தம், ஊட்டமான ரத்தத்தை உருவாக்கக்கூடிய சக்தி வந்து இந்த வெந்தயத்துக்கு உண்டு. வெந்தயத்தை வந்து ஊற வச்சு முளைக்கட்டி சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லது. இல்லை ஊற வச்சு அப்படியே நீங்கள் சாப்பிட்டாலும் நல்லது. இல்லை வாயில் வச்சு உமிழ்நீரில் ஊற வச்சு மென்று சாப்பிட்டாலும் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ சொல்ல போகிற ரெண்டு ரைஸ், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிசினி ரைஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிசினி ரைஸ் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பூங்கார் ரைஸ். இது ரெண்டுமே வந்து நம்மளுடைய பாரம்பரியமான ரைஸ். பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக உடல் நலத்தை நிறைய விஷயத்தில் சரி பண்ணக்கூடியது. ஹார்மோனல் பிரச்சனை, irregular periods, P C O D, P C O S, குழந்தை பிறக்கலை, கர்ப்பப்பையோட சக்தி எல்லாத்தையும் நல்லா அருமையாக சரி பண்ணக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் இந்த பாரம்பரிய அரிசியான பிசினி ரைஸ்லேயும் பூங்கார் ரைஸ்லேயும் இருக்குங்க. இதையும் வாங்கி கஞ்சியோ இல்லை வந்து ஏதாவது ஸ்வீட் மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். நிறைய விஷயங்களை நீங்கள் இதை செஞ்சு சாப்பிட்லாம். இந்த ரெண்டு ரைஸ் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சதாவரி லேகியம் அப்படின்னு சொல்லுவாங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு அப்படின்னு சொல்கிற சதாவரி லேகியமும் ரொம்ப ரொம்ப நல்லது. இதையும் சாப்பிடலாம்.